நான் உங்கள் சித்தரசன் உப்புக்கல் சேனலுக்காக. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் இருக்கோம். பின்னாடி போகுது இதுதான் வந்து கங்கை நதி. இந்த நதியில் வந்து இப்போ நம்ம கங்கை எடுத்து இங்கே இருக்க சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். அபிஷேகம் பண்ணிட்டு கங்கை நீரையும் எடுத்துக்கிறோம். நீங்களும் மக்களே முடிஞ்ச ஒரு டைம் இந்த பயணத்தை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க இந்த கங்கை எடுத்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். ஓம் நமச்சிவாய நமக. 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 நண்பர்களே, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கங்கை நீரால் சிவனுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து அபிஷேகம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வீட்டுக்கு இதை வந்து கங்கை நீர் எடுத்துக்குவோம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. வீட்டுக்கு தேவையான கங்கை நீர் எடுத்துக்கிட்டோம். நம்மளது பயணத்தை தொடர்வோம். தவறாமல் இவ்வளவு குளிர்லையும் இவ்வளவுலையும் வந்து ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோ உங்களுக்காக வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நன்றி.